Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உழைப்பாளர் தினம், மே ஒன்றாம் தேதி. உழைக்கும் வர்க்கத்தினர் அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இந்த நாளில் தமிழில் ஒரு பெரிய திரைப்படம் வெளியாகி இருக்கு. அந்த படம் சூர்யா நடிப்பில் Karthik Subburaj இயக்கத்தில் சந்தோஷ் நாராயணன் இசையில் உருவாகி இருக்கிற Retro திரைப்படம் தான் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் வெகு நாட்களாக ரசிகர்களால் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த படம் இது. காரணம் என்னன்னா சூர்யா தான். ஏன்னா சூர்யா வந்து தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிடத்தக்க நடிகர் மட்டும் இல்லை, Tamil Cinema ரசிகர்கள் வந்து அவர் மேலே இந்த நடிப்பையும் தாண்டி அவர் செய்கிற அவருக்கு இருக்கிற அந்த சமூக அக்கறை இருக்க, அதற்காக அவர் மீது ஒரு கூடுதலான ஒரு மதிப்பும் அன்பும் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நடிகர் வந்து தொடர்ச்சியாக ஒரு நல்ல படங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அண்மை காலத்தில் அவரது படங்கள் வந்து சரியான ஒரு வகையில் வந்து அமையாமல் போயிடுச்சு. அது உண்மையிலே வந்து அவரது ரசிகர்களுக்கு அவர் மீது இருக்கிற அக்கறையின் பால் வந்த ஒரு கவலையாக அது இருந்தது. அதனால் அவருக்கு ஒரு கம்பேக் படமாக ஒரு படம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த படம் ரெட்ரோவாக இருக்குமா அப்படின்னு தான் எல்லாரும் ஒரு கேள்விக்குறியோடு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. டிக்கெட் அந்த முன்பதிவில் கூட இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழகம் முழுக்க இந்த படம் கிட்டத்தட்ட எட்நூறு திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் சென்னையில் வந்து பெரும்பாலான திரையரங்குகளில் இந்த படம் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துக்கு முன்னே வெளியான குட் பேட் அக்லி, வீரமை, அது வீரதீர சூரன், அதே போல் அந்த ரீ ரிலீஸ் ஆன ஒரு படம், இந்த படங்களுக்கெல்லாம் வந்து அதிக அரங்குகள் ஒதுக்கியிருந்தாங்க. இந்த Retro திரைப்படம் வெளியாவதை ஒட்டி அந்த படங்களை எல்லாம் வந்து நிறுத்திட்டு அவை ஓடிய பெரும்பாலான அரங்குகளில் இந்த படத்தை தான் போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படம் இப்போ இன்னைக்கு நிலவரத்தில் சென்னையில் இருபத்தி மூணு ஷோ தான் ஒரு நாளைக்கு இப்போ இன்னைக்கு. ஆனால் இந்த Retro திரைப்படம் மாயாஜாலில் மட்டுமே அறுபத்தஞ்சு ஷோ போட்டிருக்காங்க இன்னைக்கு. ஸோ எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றது சொல்றதுக்கு சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான விமர்சனங்களை கொடுத்துருக்கு அல்லது இந்த படத்தை எப்படி ரிசீவ் பண்ணியிருக்காங்க, படம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. படம் வந்து இப்போ நாம் இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டில் வெளியாகலை. தமிழ்நாட்டில் ஒன்பது மணிக்கு மேலே தான் திரைப்படம். ஆனால் வெளிநாட்டில் மற்றும் வெளி மாநிலங்களில் காலையில் ஆறு மணிக்கே இந்த படத்தின் காட்சிகள் வந்து போட்டாங்க. இந்த படம் இப்போ முடிஞ்சு முதல் காட்சிக்கான விமர்சனங்கள் வந்து பல இடங்களிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இன்னைக்கும் கூட இந்த படத்துக்கு என்ன மாதிரியான விமர்சனம் வந்திருக்கு அல்லது எப்படிப்பட்ட கருத்துக்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே ஐந்து ஐம்பதுக்கு நான் வந்து பார்க்குறேன். காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு பார்க்குறேன். பார்த்தா தொடர்ச்சி, அதாவது நம்ம டைம் லைனில் தொடர்ச்சியாக வந்து பல தளங்களுடைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து சூர்யாவின் retro first day first show படம் எப்படி இருக்கு, படம் பார்த்த பொதுமக்கள் கருத்து அப்படின்னு அதிகாலை அஞ்சு ஐம்பது, அது நான் பார்க்கறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த காட்சிகள் எங்கே நடந்தது? அது வெளிநாட்டில் நடக்கலை. இப்போ இந்த காட்சிகள்லாம் வந்து எங்கே நடந்திருக்கு? வெளிநாட்டில் ஒரு வேளை நடந்ததா அப்படின்னா வெளிநாட்டில் நடக்கலை. இந்த காட்சி வெளிநாட்டில் நடக்கலை. இந்த மக்கள் வெளிநாட்டு ரசிகர்கள் அல்ல, அந்த தேட்டரும் கூட வெளிநாட்டு தேட்டர் அல்ல, இங்கே உள்ளூரில் தான் நடக்குது. டெல்லியிலையோ மும்பையிலையோ அல்லது பக்கத்து மாநிலங்கள்லையோ எங்கேயுமே வந்து அதிகாலையில் மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ காட்சிகள் போடல. முதல் காட்சியே ஆறு மணிக்கு மேலே தான், ஏழு மணிக்கு மேலே தான் போட்டிருக்காங்க. அப்போ எந்த அடிப்படையில் காலை ஐந்து மணிக்கெல்லாம் வந்து ஒரு படத்தினுடைய முதல் நாள் முதல் காட்சியோட விமர்சனம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க? இது எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒரே வார்த்தை தான், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, சூர்யா சூப்பராக பண்ணியிருக்காரு. இதை தவிர வேற ஒரு வார்த்தையை கூட இவங்க யாருமே சொல்லலை. ஆக இவர்கள் எல்லோருமே வந்து ஒன்று போலித்தனமான டுபாக்கூர் விமர்சனம் அப்படின்னு தான் இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அண்மை காலமாக பெரிய படங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விமர்சனங்கள் அப்படிங்கிற பேரில் பொய்யான வீடியோக்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் இது என்ன நோக்கம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நேரம், இப்போ நான் பேசுகிற நேரம்னா இந்த நேரத்தில் முதல் காட்சிக்கான விமர்சனங்கள், ஜெனியூனான விமர்சனங்கள் வெளியாகி இருக்கு. அதில் நம்ம நண்பர்கள் சிலர் பக்கத்து மாநிலங்கள் பார்த்தவர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த படம் குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுடைய தொகுப்பைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த படம் பல்வேறு கலவையான விமர்சனங்களை தான் வந்து இதுவரைக்கும் கொடுத்துருக்கு. அது காரணம் என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை சேர்ந்த அந்த அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான சம்பவங்களின் தொகுப்பாக எடுத்திருக்காங்க. அதுவும் அந்த தொண்ணூறு காலகட்டம் அப்படின்னு தான் வந்து இந்த இதை சொல்கிறாங்க. அதில் கதை அப்படின்னு பார்த்தா ரொம்ப அறத பழசான ஏற்கனவே அண்மையில் நாம் பார்த்த ஒரு படத்தோட கதையை நினைவுபடுத்துறதா சொல்கிறாங்க. இப்போ கதை என்னன்னா, சூர்யா வந்து ஒரு அடிதடி, அந்த ரவுடி கும்பலை சேர்ந்த சூர்யா தன்னுடைய காதலிக்காக இந்த அடிதடியெல்லாம் விட்டுட்டு காதலுக்காக வந்து அவர் ஒரு புது வாழ்க்கைக்கு வராரு. அப்படி வர்றவர் வந்து அந்த வாழ்க்கையை தொடர்ந்தாரா அல்லது மீண்டும் ஒரு ஏதோ ஒரு கட்டாயத்தினால் வந்து மீண்டும் அந்த பழைய வாழ்க்கைக்கே திரும்புகிற ஒரு சூழல் வருது, அப்படி திரும்பினாரா, அதுதான் வந்து இந்த கதை. இது இப்போ உங்களுக்கு எந்த படத்தை ஞாபகப்படுத்துது? அண்மையில் குட் பேட் அக்லி படத்தை ஞாபகப்படுத்துதா? இந்த மாதிரி எத்தனை படங்கள் அண்மை காலம் இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்தே நிறைய படங்கள் இது மாதிரி வருது. ஒருத்தன் பெரிய ரவுடியாக இருப்பான், அடி தட்டி குத்து வெட்டுன்னு பெரிய இதுவாக இருப்பான். அவன் வந்து தன்னுடைய காதலி அல்லது மனைவி அல்லது பிள்ளைகள் இப்படி ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் வந்து அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் புது வாழ்க்கைக்கு திரும்புகிறேன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து மீண்டும் அவன் பழைய வாழ்க்கைக்கே வர வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. இது ஒரு டெம்ப்ளேட். இந்த டெம்ப்ளேட்டை தான் Karthik Subburaj இந்த படத்துக்கு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் படம் பார்த்தவர்களுடைய கருத்தாக இருக்குது. எனக்கு இந்த படம் குறித்து ஆரம்பத்துலேருந்தே வந்து என்ன ஒரு ஒரு நெருடல் இருந்ததுன்னா, Karthik Subburaj நல்ல ஒரு ஃபிலிம் மேக்கர் தான். ஆனால் என்னென்னா காட்சிகளை வடிவமைக்கிறதுல இருக்கிற கவனம் அந்த அதை அதை கோர்வையாக கொடுக்கறதுல வந்து அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அந்த காட்சிகளை சரியாக வடிவமைக்கிறாரு, அதே நேரம் அந்த உணர்வுகளை கரெக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு திரைக்கதை அமைப்பதில் அவர் கோட்டை விடுகிறார் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட பார்வை. ஏன்னா பேட்டையில் ரஜினியை பார்த்து பார்த்து செதுக்கி அருமையான காட்சிகளை வச்சு Karthik Subburaj அந்த கிளைமேக்ஸும் சரி, நம்ம உணர்வுகளோடு ஒன்ற முடியாத அளவுக்கு வந்து சில சொதப்பல்களை அந்த படத்திலே வந்து அவர் செஞ்சிருந்தார். அதனால அந்த அது வந்து இந்த படத்திலும் இருப்பதாகத்தான் படம் பார்த்த பல பேரும் சொல்றாங்க. சிலர் இந்த படம் ரொம்ப போர் அப்படிங்கிறாங்க, இது ஒஸ்ட் அப்படிங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அண்மை காலத்தில் இப்படி ஒரு படத்தை பார்த்ததுல இது கங்குவா மேல் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை இந்த படம் கிளப்பியிருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து படம் டீசெண்டாக இருக்கு, பரவாயில்ல, அபோவ் ஆவரேஜ், பார்க்கலாம், இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லோருமே யுனானிமஸாக சொல்லியிருக்கிறது கார்த்திக் சுப்புராஜோட மேக்கிங் ஓகே, ஆனால் அதை வந்து அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம், அந்த ஸ்கிரிப்ட் அதை வந்து இன்னும் அவர் புதுசாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா சூர்யாவுக்கு ஒரு கம்பேக்குன்னா அது நிச்சயமாக ஒரு வித்தியாசமான ஸ்கிரிப்டாக இருந்தால் தான் அது கம்பேக் அமையும், இல்லைன்னா செட்பேக்காக போயிடும். அது வந்து இந்த படத்தில் அப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது பலரது ஆனஸ்ட் ஒப்பீனியனாக இருக்குது. படத்தோட இசை, கேமரா ஒர்க்கு இது எல்லாமே வந்து ஓகே தான். அதே போல் கூட நடித்த நடிகர்கள், குறிப்பாக பூஜா ஹெக்டே ரொம்ப நாளைக்கு பிறகு, அதாவது தமிழில் அவங்க அறிமுகமானாலும் அவங்களுக்கு தமிழில் வந்து ஒரு சரியான படமே அமையலை, அல்லது அவங்க நடிப்பை காட்டுற மாதிரியான எந்த படமும் அமையலை. ஒரு டால் பே பார்பி டால் மாதிரி வந்து போகிற ஒரு கேரக்டர் தான் அவங்களுக்கு. இந்த படத்தில் வந்து நடிப்பை காட்டுவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்து அதை அவங்க சரியாக பயன்படுத்தி இருந்தாலும் கூட ஒரு படமாக இது வந்து மனசில் நிற்கமா நிற்கலை அப்படிங்கிறது பலரது ஹானஸ்டான கருத்தாக இருக்குது. இந்த படம் உண்மையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இனிமேல் தான் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு அதை சொல்கிறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் என்ன மாதிரியான, இந்த படத்துக்கு என்ன மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்தவர்களுடைய கருத்துக்கள் என்ன, அதே போல் அந்த ஃபர்ஸ்ட் டைம் முதல் நாள் முதல் காட்சியை பார்த்த மீடியா நண்பர்கள் அவர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களோட ஷேர் பண்ணிக்கத்தான் இந்த வீடியோவை தவிர என்னுடைய கருத்தாக இந்த படம் குறித்து நான் எதையுமே சொல்லலை. ஏன்னா நான் அந்த படத்தை பார்க்கல, இப்போ வரைக்கும் நான் பார்க்கல.
ஆனால் பார்த்தவர்கள் சொல்வது கலவையான விமர்சனங்களின் தொகுப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த என்னுடைய முதல் ரிப்போர்ட்டோட இந்த இந்த அதாவது ரிவ்யூஸோட முதல் ரிப்போர்ட் இது. நீங்கள் அப்படி இதை எடுத்துக்கலாம். படம் வெளியாயிடுச்சு, முதல் காட்சி முடிஞ்சிருச்சு. இந்த முதல் காட்சி பார்த்த அத்தனை பேருமே வந்து ஒருமித்த குரலில் இந்த படம் பிளாக் பஸ்டர், ஓஹோ ஆஹா சூப்பர் அப்படி எதுவுமே சொல்லலை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கருத்து சொல்றாங்க. இதுதான் எப்பயுமே வந்து ஒரு படத்துக்கு ஆபத்தா முடியும். ஒரு ஒன்று நல்லா இருக்குன்னா யுனானிமஸாக நல்லா இருக்குன்னு வந்துடணும், நல்லா இல்லைன்னா யுனானிமஸாக நல்லா இல்லைன்னு வந்துடணும். ஆனால் சிலர் நல்லா இருக்கு, சிலர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த படம் குறித்த சந்தேகம் வந்து நமக்கு பெருசாகிட்டே போகும். ஆனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு கம்பேக் இருக்கணும். இந்த படம் அப்படி ஒரு படமாக அமையுமா அப்படிங்கிறது இனிமேல் தான் நம்ம பார்த்த பிறகு தான் சொல்ல முடியும்.